எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா ரெண்டு திருக்க மீன் தான் கிடச்சிருக்கு. திருக்க மீனை வச்சு கல்யாண வீட்டு ஸ்டைலில் சிக்கன் 65 பண்ணி நீங்கள் கேட்ட மணியே தேங்காய் பால் ரசம் வச்சு தாங்க குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ எப்பவும் போல திருக்க மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். சொந்தங்களை, இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரியே தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிக்கிறேங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த திருக்க மீனை பற்றி நம்ம சேனலில் ஏராளமான வீடியோ பதிவுகள் பகிர்ந்திருக்கோம். ஏராளமான வீடியோ பதிவுகள் பகிர்ந்தாலும் சோசியல் மீடியா பொறுத்தவரையும் புது சொந்தங்கள் வரத்தான் செய்வாங்க. அவங்களுக்காக நான் ஒரு மீனவனாக இந்த திருக்க மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேன். திருக்க மீன்களில் ஏராள வகையான திருக்க மீன்கள் இருக்குது. அதில் ஒரு வகையான திருக்க மீன் தான் இந்த திருக்க மீன். இந்த திருக்க மீனை வந்து செந்திருக்கைன்னு சொல்லுவோம். அது மட்டும் கிடையாது சொந்தங்களே, திருக்க மீன் வகைகளிலே ரொம்ப விலை குறைவாக போகக்கூடிய திருக்க மீன் இந்த திருக்க மீன் தான். ஆரம்ப காலத்துலலாம் வந்து இந்த திருக்க மீன்கள்லாம் விலை போகாது. அதனாலேயே மீனவர்கள் வலைகளில் வந்தாலும் இந்த திருக்க மீனை கழித்து கீழே தான் போடுவாங்க. ஆனால் இப்போ இந்த திருக்க மீன்களுக்கு விலை போகுது. விலை போனாலும் இந்த திருக்க மீன்கள் முழுக்க முழுக்க வந்து கருவாட்டுக்கு மட்டும்தான் இந்த திருக்க மீனை எடுப்பாங்க. நம்ம கடற்கரை ஓரங்களில் இருக்கிறதுனால தான் இதை நம்ம மீனாக வாங்கிட்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். இல்லைன்னா நம்மளுமே இந்த மீனை கருவாடாக தான் வாங்க முடியும். இந்த திருக்க மீன் மட்டும் கிடையாது, எல்லா திருக்க வகைகளுமே கருவாட்டுகளுக்கு தான் ஏற்றுமதி பண்ணுவாங்க. கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கக்கூடிய திருக்க மீன்களை தான் நம்ம வீட்டுக்கறிக்கும் எடுத்துகிட்டு வருவோம். அப்படிப்பட்ட திருக்க மீன்கள் தான் மீன் கடைகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படும். ஏன்னா கடலுக்கு நாங்கள் போனால் கூட திருக்க மீன்கள் வந்துச்சுன்னா அதை ஐஸ் வைக்க மாட்டோம், ஓரத்தில் ஒதுக்கி தான் போடுவோம். ஏன்னா கருவாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுனால அந்த மீனுடைய பதம் விட்டால் தான் கருவாடு செய்கிறதுக்கு வந்து அந்த நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே அதை நாங்கள் ஐஸ் வைக்க மாட்டோம். ஐஸ் வைக்காம தான் நாங்கள் கரையவே கொண்டு வருவோம். கொஞ்சம் சின்ன சைஸாக வரக்கூடிய திருக்க மீன்களாக இருந்தால் மட்டும்தான் அதை நாங்கள் ஐஸ் வச்சு கொண்டு வருவோம். அப்படிப்பட்ட திருக்க மீன்களை தான் மீன் கடைகளுக்கு ஏற்றுமதியுமே செய்யப்படும். பெரும்பாலும் திருக்க மீன்கள் வந்து எல்லா மக்கள் கையிலையும் வந்து மீனாக போய் சேர்றதில்லை அப்படின்னு சொல்லி நான் ஒரு மீனவனாக உணர்றேன். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்து திருக்க மீன் வகைகள் எல்லாமே பெரும்பாலும் கருவாட்டுக்கு தான் ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதனால கருவாடை தான் மக்கள் கையில் போய் சேருமோ ஒழிய மீனாக அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த வார்த்தையை சொன்னேன். திருக்க மீன்களில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதிகமான மருத்துவ குணங்கள் இருந்தாலும் இந்த திருக்க மீன் வால் பகுதியில் வரக்கூடிய முள்கள் வந்து கடுமையான விஷம் வாய்ந்த முள்கள். அந்த முள்கள்லாம் குத்துச்சுன்னா உயிர் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஒரு சில பேருக்கெல்லாம் நெஞ்சுக்கு முதுகுக்கு அடைச்சிக்கிட்டுலாம் வந்துடும். நேற்று கூட வீடியோ பதிவில் கெளுத்தி மீன் முள்ளை பற்றி நான் சொல்லியிருந்திருப்பேன். அந்த முள் குத்துனா கூட கடுக்கும், நம்ம உருவி கூட போட்டுடலாம். ஆனால் இந்த முள் குத்தும் போது நெஞ்சுக்கு முதுக்கும் அடைக்கவும் செய்யும். ஆனால் குத்துற முள்ளை நம்மளால் உருவவும் முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த திருக்க முள்ளுக்கு சைடில் வந்து ரொம்ப மாதிரி இருக்கும். குத்துச்சுன்னா அப்படி உருவும் போது சதையை பிச்சுக்கிட்டு வரும்னு சொன்னாங்களே. திருக்க மீன் முள் குத்துனா மட்டும் ஆப்போசிட்டாக தான் நம்ம உருவி எடுக்க வேண்டியது வரும். குத்துன வாயை தள்ளி மறு ஆப்போசிட்டாக தான் திருக்க மீன் முள்ளை நம்ம உருவ முடியும். நம்ம சதையை பிச்சுக்கிட்டு எடுக்க நினச்சோம்னா மரண வலியை கொடுக்கும் சொன்னாங்களே. உயிர் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இதான் திருக்க மீன் முள்.
சொந்தங்களை திருக்க மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு பிணைஞ்சு கழுவிக்கிறோம். சொந்தங்களை திருக்க மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. திருக்க மீனில் சிக்கன் 65 பண்ணுறக்காட்டி மசாலா வேற எடுத்துக்கிறோங்க.
வா பண்ணு. அப்பாவுக்கு மாடேச்சர் போட தெரியாது. நான் நாளைக்கு போட்டு விடுறேன். இன்னைக்கு அமாவாசை, அதனால மாடேச்சர் போடக்கூடாது. இப்படி ஐயா அப்படி போடக்கூடாது. நீ நாளைக்கு தான் அப்படி போடணும்.
இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்கிறோங்க.
இன்னைக்கு அமாவாசைனால இப்படி போடக்கூடாது.
கடலை மாவு சேர்த்துக்கிறோங்க.
இங்க வா, பாரு, நீ பாரு, நீ மேக்கப் வா, லிப்ஸ்டிக்
சோள மாவு சேர்த்துக்கிறோங்க.
பாப்பா பாப்பா ஆமா வா, கம்மல் கிட்ட பாருங்க, கம்மல் பாருங்க.
மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறோங்க.
அடியே
முட்டை சேர்த்துக்கிறோங்க.
கம்மலை இன்னொரு கம்மலை இது.
தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோங்க.
அக்கா இந்த கம்மலை காட்டு, கம்மலை கொடு. இங்க வா வா.
இப்போ எல்லா பொருட்களையும் திருக்கையோட சேர்த்து விரவி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களை திருக்க மீனில் மசாலாவை விரவி எடுத்துக்கிட்டாச்சும். கடைசியாக தயிர் ஊற்றி விரவி எடுத்துக்கிறோங்க.
எத்தனை?
சொந்தங்களை திருக்க மீன் மசாலையோட கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க. நம்ம அதுக்கு முன்னாடி பால் ரசத்துக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பால் ரசம் வைக்க சட்டி அடுப்புல போங்க. என்ன சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வத்தல் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களை இப்போ நம்ம தேங்காய் பாலோட கரைச்சி வச்சிருக்க புளியவும் சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோங்க.
அம்மா
சொந்தங்களை பால் ரசம் ரெடி ஆச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோங்க.
அம்மா அப்பா செல்ல ஏற்றி விடாது.
திருக்க மீனை பொரிச்சு எடுக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல போங்க.
சவிஷ்கா என்ன செஞ்சிருக்கான்னு பாப்போம். வீடியோ கால் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். சவிஷ்கா
சொந்தங்களை 1.5 மணி நேரம் திருக்க மீன் மசாலையிலேயே ஊறிடுச்சுங்க, பொரிச்சு எடுத்துக்கிறோங்க.
காட்டுக்குள்ள போய் ஒரு வீடியோ பார்க்கணும்.
தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
போட்டோ எடுக்க இல்லை கட் பண்ணி வைக்கிறேன். அவ பேரை அவளுக்கு வீடியோ ஒன்று இருக்கு. அவளுக்கு இந்த கேமரா ஒன்று இல்லை. அவளுக்கு கேமரா போற போற என்ன இல்லைப்பா. எப்படா அவளுக்கு கேமரா செடியில அன்னைக்கு மழை பெஞ்சு என்னமையா ஆகிடுச்சு. இங்கிட்டு வாங்க. நான் போட்டேன். அதனால
<laughs>
அந்த பொண்ணு பையன்.
நடுவு கொட்டுற மாதிரி கொட்டு.
சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலையே முடிஞ்சிட்டு நம்ம நாகஜோதி அக்கா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. பிள்ளைகளோட சேர்ந்து சாப்பிட போறோங்க. சாப்பிடுவோமாமா?
சாப்பிடுங்க.
நல்லா இருக்குப்பா திருக்க மீன் ஒவ்வொன்றும் நல்லா சிக்கன் பீஸ் மாதிரிக்கே இருக்கு.
கையெடு.
சாப்பிட்டு பாருங்க.
ம். போதும் போதும் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு போட்டு கொடுங்க.
இந்தா சோறு. சோறு கரண்டியில் வேண்டாமா? இந்தா. ரசம் வேண்டாம்.
சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய சாப்பாடு வந்து திருக்க மீனை வந்து இந்த கல்யாண வீட்டில் பொரிச்செடுப்பாங்கல்ல கோழிக்கறியை, அதே மாதிரி பொரிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம சொந்தங்கள் கேட்ட மாதிரி பால் ரசம் வச்சு கொடுத்துருக்காங்க. என்னத்தா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. என்னத்தா ரசத்தைங்கத்தா?
ரசம் வேணாம்.
ரசம் வேண்டாமா? திருக்க மீன்லேயே சாப்பிட்றீங்களாக்கே? ஐயா உனக்கு வேணாமா ரசம்?
அது
திருக்க மீன்லேயே சாப்பிட்ருவாங்க போல.
இப்படி கறி மாதிரி தானக்கா இருக்கு. நாகஜோதி அக்கா வர்ற நேரம் போல அந்த பால் ரசம் தான் போல.
பால் ரசம் தான் அன்னைக்கும் பால் ரசம் தான். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு முட்டைக்கோசு. எனக்கும் பால் ரசம் தான் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பால் ரசம்.
சிக்கன் குழம்பு வைக்கும் போதெல்லாம் பால் ரசம் வச்சுருவேன்.
அடுப்புல கிடக்கும்போது அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சுக்கா. எடுத்தீங்க
நானும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன்ல,
எப்படித்தான் இருக்கு?
செமையா இருக்கு.
செமையா இருக்கா? ரசத்தை ஊற்றி தின்னுங்கத்தா. வெறுஞ்சோத்தை எப்படி திம்பிய? தின்றுவீங்களா?
தூக்கி தின்னியா அட்டை.
அவங்களுக்கு தண்ணி ஊற்ற வைக்கலையா?
நல்லா இருக்கு.
சொந்தங்களை ரொம்ப நாளாக கேட்டுக்கிருந்தீங்க, ஆனால் கருவாடு பிஸ்னஸ் பண்ணுங்க பண்ணுங்க நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கருவாடு எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அதை சொல்கிறதுக்காக தான் நாகஜோதி அக்கா இன்னைக்கு வந்திருந்தாங்க. எல்லா வகையான கருவாடுமே இப்போ நம்ம கையில் இருக்குது. எல்லா வகையான கருவாடுனா நம்ம வீட்டுகளில் அன்றாட வாங்கி சமைச்சு சாப்பிடுவோம்ல, அப்படி வகையான கருவாடுகள், அந்த பொடி வகையான கருவாடுகள் மட்டும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. 100 கிராம், 1 கிலோ கருவாடு வாங்கினா 100 கிராம் மாசி கருவாடு தொக்கு இலவசம். நம்மளால முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோங்க. சப்போர்ட் பண்ணுங்க சொன்னாங்களே. என்னத்தா சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
ஆமாம் சொந்தங்களே, எந்த கருவாடு 1 கிலோ வாங்கினாலும் 100 கிராம் மாசி கருவாடு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கும்.
சப்போர்ட் பண்ணுங்க சொந்தங்களே.
அது எனக்கு ரொம்ப பிடிச்ச கருவாடு சொன்னாங்களே, இது மாசி கருவாடு தொக்கு.
மாசி கருவாடு தொக்கு.
உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்கிறதையும் கமாண்டில் சொல்லுங்கள். சாப்பிடலி.
அகானா தூங்கவுமே கலகலப்பு இல்லாம போயிட்டா. அவ இருந்தா தான் வீடியோக்குள்ள கத்திக்கிட்டு ஆ சூசுன்னு கிடப்பாங்க.
ஆமாம், அது இந்த கரெக்டாக வீடியோ எண்டில் வந்து முடிச்சிட்டாங்க, தூங்கிட்டாங்க. நான் இப்படி குழம்பு தான் பார்ப்பேன். முருங்கைக்காய் போட்டு நல்லா பச்சை மிளகாலாம் பிணைஞ்சு விட்டு நல்லா குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நாங்களும் குழம்பு தான் வச்சோம், அடிக்கடி குழம்பு வச்சிருக்கோமே. சரி, இதுகளும் கறி கறினுமே கேட்டுக்கிட்டே கிடக்குது.
ம்.
சரி, இந்த ரெண்டு இதோட 2-3 நேரம் திருக்கமில்லையே கறி மாதிரி சமைச்சு சமைச்சு கொடுத்துருக்கு. விரும்பி திங்குதுகள்ல இப்படி வச்சு கொடுத்தா. அதே இவங்க ரெண்டு பேரும்
இதில் முள்ளு கூட இல்லை, இல்லை சதமெல்லாம் தான் இருக்குது.
நல்லா இருக்கா?
டேஸ்ட் நல்லா தானே இருக்கு இப்படி சாப்பிட.
நல்லா இருக்கும்.
திருகு குழம்பு என்ன நம்ம அடிக்கடி பண்ணுறது தானே அது. என்னைக்காவது ஒரு முறை இப்படி சமைச்சு தின்னு பார்ப்போம் தான் இது பண்ணு. அத்தா நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் திருக்க மீனை பொரிச்சு பால் ரசம் வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்த நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி திறந்து
நன்றி சொந்தங்களே.
சொல்லுங்க,
டாடா.
எங்க அத்தை ஊறுகாய வாங்குங்க, கருவாடை வாங்குங்கன்னு சொல்லுங்க சொந்தங்கள்ட்ட.
எங்க அத்தை வாங்க கருவாடை வாங்க.
ம்.
மாசி கருவாடு தொக்கு.